என் பெயர் சுசிலா. எனக்கு இருபத்தி ரெண்டு வயது ஆகிறது. நான் மிகவும் அழகான ஒரு பெண். எங்கள் வீட்டில் நான் ஒரே பெண் என்பதால் எனது அம்மாவும் அப்பாவும் மிகவும் பாசமாக வளர்த்து வந்தார்கள். இப்படி இருக்க நான் கல்லூரி முடித்துவிட்டு இரண்டு வருடங்கள் வீட்டில்தான் இருந்தேன். பிறகு எனது வீட்டில் என்னுடைய திருமண பேச்சை எடுக்கவும் ஆரம்பித்தார்கள். அதன்படி மாப்பிள்ளை பார்க்க தொடங்க எங்கள் வீட்டிற்கு நான் ஒரே செல்லப்பிள்ளை என்பதால் எனது அப்பாவும் அம்மாவும் என்னை தொலைவில் திருமணம் செய்து கொடுக்க விரும்பவில்லை. ஏதாவது பக்கத்து ஊரில் மாப்பிள்ளை இருந்தால் பார்த்து நம் மகளை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என முடிவு செய்தனர். இப்படி இருக்க என் ஊருக்கு மிக அருகில் உள்ள பக்கத்து ஊரில் சுகுமார் என்ற ஒரு மாப்பிள்ளை இருந்தார். அவர் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்கிறார் என என் அப்பாவுடைய நண்பர் ஒருவர் கூறவே எனது வீட்டிலும் அவரை போய் மாப்பிள்ளை பார்க்க மாப்பிள்ளையை எனது அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் மிகவும் பிடித்து போனது. அதன்படி எங்களுக்கு திருமணமும் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு பிறகு சில நாட்களிலேயே திருமணமும் முடிந்தது. இப்படி இருக்க நானும் என் கணவனும் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தோம். அவரும் என்னை மிகவும் பாசமாகவும் பார்த்து கொண்டார். எங்களுக்கு வாழ்க்கையில் எந்த சிரமமும் இல்லாமல் சந்தோஷமாய் போய்க் கொண்டிருந்தது. நாங்கள் திருமணம் செய்து மூன்று வருடங்கள் ஆன நிலையில் எனக்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. இப்படி சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருந்த எனது வாழ்க்கையில் திடீரென இடி விழுந்தது போல என் வாழ்க்கையே மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஏனென்றால் என் கணவனுக்கு திடீரென உடல்நிலை சரியில்லாமல் போனது. நாங்களும் நிறைய மருத்துவமனைக்கு எல்லாம் சென்று மருத்துவம் பார்த்தும் அவருக்கு உடல்நிலை குணமாகவே இல்லை. எவ்வளவோ மாத்திரை மருந்துகளை அவர் சாப்பிட்டும் எந்த பயனும் இல்லை. இப்படி இருக்க நாங்கள் திருமணம் செய்து ஏழு வருடம் கழித்து என் கணவன் உடல்நிலை மிகவும் மோசமாகி இறந்து போனார். என் கணவன் இறந்ததும் எனக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. எனக்கு வீட்டில் உள்ள சொந்த பந்தங்கள் இருந்தும் நான் அனாதையாய் நின்றது போல இருந்தது. என் இரண்டு குழந்தைகளும் அப்பா இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்படும் என நினைக்கும் பொழுது என் மனது நொறுங்கி போனது. இப்படி இருக்க கணவன் இல்லாததால் நம்முடைய குடும்பத்தை நாம் தான் பார்க்க வேண்டும் என்ற நிலை எனக்கு ஏற்பட்டது. அதனால் நான் வேலைக்கு செல்லவும் முடிவு செய்து பக்கத்தில் உள்ள ஒரு கடைக்கு வேலைக்கு செல்ல ஆரம்பித்தேன். இந்த சமுதாயத்தில் ஒரு பெண் விதவையாக இருந்தால் மற்ற ஆண்கள் எப்படியெல்லாம் பார்ப்பார்கள் என எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அதே நிலை எனக்கும் ஏற்பட்டது. ஆனாலும் நான் அதை கண்டுகொள்ளாமல் வேலைக்கு சென்று கொண்டே இருந்தேன்.
ஒரு கட்டத்திற்கு மேல் அந்த கடையின் முதலாளியே என்னிடம் தவறாக பேசவும் தவறாக நடந்து கொள்ளவும் ஆரம்பித்தார். அதனால் எனக்கு அங்கு வேலை பார்க்கவே பிடிக்காமல் போனது. என்ன செய்வது என்று தெரியாமல் யோசித்துக் கொண்டிருந்த நான், எனக்கு டைலர் வேலை தெரியும் என்பதால் நான் எனது ஊரிலேயே ஒரு டைலர் கடையை வைக்க முடிவு செய்தேன். அதே போல எனது ஊரிலேயே ஒரு டைலர் கடையையும் வைத்தேன். அது மிகுந்த வரவேற்பையும் பெற்றது. ஏனென்றால் எங்கள் ஊரில் நான் வைத்ததுதான் முதல் டைலர் கடை என்பதால். இப்படியே எனது கடைக்கு ஆட்கள் வர வர எனக்கு கீழ் மூன்று பேரை வேலைக்கும் வைத்தேன். அதன் மூலம் நன்றாக சம்பாதித்து என் குழந்தைகளை சந்தோஷமாகவும் பார்த்து கொண்டேன். இப்படி இருக்க எங்களது தெருவைச் சேர்ந்த விக்ரம் என்ற இருபத்தி நான்கு வயதுடைய ஒருவன் இருந்தான். அவன் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு மேற்கொண்டு படிப்பு ஏறாத காரணத்தால் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தான். வேலைக்கு சென்று அதில் வரும் சம்பளத்தை வீட்டிலும் கொடுப்பான். இப்படி இருக்க அவன் வேலைக்கு போகும்போதும் வரும்போதும் அந்த டைலர் கடையில் உள்ள சுசிலாவை பார்த்து கொண்டே செல்வான். சுசிலா பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பதால் விக்ரமிற்கு சுசிலாவின் மேல் ஒரு ஆர்வம் இருந்தது. இப்படி இருக்க காலப்போக்கில் சுசிலாவிற்கும் இது தெரிய வந்தது. இப்படி இருக்க ஒரு நாள் சுசிலாவிடம் விக்ரமன் சென்று தனது அம்மாவிற்கு ஒரு சட்டை தைக்க வேண்டும், அதற்கு எவ்வளவு ஆகும் என கேட்பது போல அவளிடம் பேசிக்கொண்டு இருந்தான். ஏற்கனவே விக்ரம் நம்முடன் பேச விரும்புகிறான் என நினைத்த சுசிலாவும் அவனுடன் பேசி பழக ஆரம்பித்தாள். இருவரும் தான் செல்போன் நம்பரையும் பகிர்ந்து கொண்டனர். இப்படி இருக்க இருவரும் மிகவும் பேசி பழகி நெருக்கமாக ஆரம்பித்தனர். சுசிலாவும் விக்ரமும் மிகவும் நெருக்கமாக இருப்பதை பார்த்த அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அவர்கள் மேல் சந்தேகப்பட ஆரம்பித்தனர். அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே அவன் அந்த தையல் கடையிலேயே தன் நேரங்களை ஒதுக்க ஆரம்பித்தான். இவர்கள் இருவரும் ஒன்றாக இருப்பதால் அக்கம் பக்கத்தினர் சந்தேகப்பட்டாலும் சுசிலாவிற்கு முப்பது வயதாகவும் விக்ரமிற்கு இருபத்தி ரெண்டு வயதாகவும் இருந்ததால் விக்ரம் மற்றும் சுசிலாவை அக்கா என்று அழைத்ததால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் பெரிதாக இதை சந்தேகப்படவில்லை. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களைப் போல் இது விக்ரமின் அம்மாவிற்கும் தெரிய வந்தது. ஆனாலும் தன் மகன் யதார்த்தமாக பேசி பழகி வருகிறான் என அவரும் சாதாரணமாக விட்டுவிட்டார். ஆனால் இந்த தையல் கடையில் அவர்கள் இருவரும் காதலிப்பது போல பேசி பழக ஆரம்பித்தார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல் இருவரும் ஒன்றாக வெளியே செல்வது, பல இடங்களில் ஒன்றாக ஊர் சுத்துவது என இருந்து வந்தார்கள். அவர்கள் இருவரும் நேரம் காலம் பார்க்காமல் கூட ஒன்றாக சுற்ற ஆரம்பித்தார்கள். அதனால் இவர்கள் செய்த செயலை பார்த்த நிறைய பேருக்கு இவர்கள் மேல் மேலும் சந்தேகம் வர ஆரம்பித்தது.
இப்படி இருக்க இருவரும் ஒரு நாள் ஒன்றாக அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். அப்பொழுது சுசிலா விக்ரமிடம், நீ என்னை விட எட்டு வயது சிறிய பையனாக இருக்கிறாய், ஆனால் என் மனதில் உன்மேல் காதல் உள்ளது என சுசிலா விக்ரமிடம் கூற, விக்ரமும் நானும் உன்னை அக்கா போன்று நினைக்கவில்லை, ஒரு காதலியாகத்தான் இத்தனை நாள் நினைத்திருந்தேன் என்று கூறினான். இப்படி இருக்க இருவரும் காதலிக்கவும் ஆரம்பித்தனர். பிறகு அவர்கள் இருவரும் ஒன்றாக கிடைக்கும் நேரம் எல்லாம் தனிமையிலும் இருந்து வர ஆரம்பித்தார்கள். அதுபோல சில நாட்களில் தன் இரண்டு குழந்தைகளையும் தூங்க வைத்துவிட்டு விக்ரமை வீட்டிற்கு அழைத்து அவனுடன் பேசுவது, தனிமையில் இருப்பது என காலத்தை போக்கி வந்தாள். இப்படி இருவரும் மேலும் நெருக்கமானதை அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அனைவரும் பார்த்து அவர்களை பற்றி கிசுகிசுவென பேசவும் ஆரம்பித்தனர். இதை தெரிந்து கொண்ட விக்ரம், இவர்கள் எப்படியா இருந்தாலும் தன் அம்மாவிடம் நம்மை பற்றி கூறிவிடுவார்கள், இதை தன் அம்மாவிடம் நாமே சொல்லிவிடலாம் என முடிவு செய்து தன் அம்மாவிடம் சென்று, அம்மா, நான் சுசிலாவை விரும்புகிறேன், நான் அவளைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என ஆசைப்படுகிறேன் என கூற, உடனே அவனுடைய அம்மா கோபப்பட்டு, இத்தனை நாள் அக்கா என கூறிவிட்டு இப்பொழுது இப்படி வந்து சொல்கிறாயே, அது மட்டும் இல்லாமல் உன்னை விட அவள் எவ்வளவோ வயது அதிகமானவள் என எவ்வளவோ அவனிடம் எடுத்துச் சொல்லியும் விக்ரம் அதை பற்றி கண்டுகொள்ளவே இல்லை. உடனே விக்ரமின் அம்மா தான் ஆசையாய் வளர்த்த தம்முடைய மகன் இப்படி தவறான பாதையில் செல்கிறானே என தன் மகனிடம், தயவு செய்து அவளை நம்பாதே, அவள் வயது வித்தியாசம் பார்க்காமல் உன்னுடன் பழகி வருகிறாள், அவளுக்காக மனைவியை தொலைத்தவர்கள் வாழ்க்கை கொடுக்க இருப்பார்கள், ஆனால் நீ அப்படி கிடையாது, உனக்கு இப்பொழுதுதான் இருபத்தி ரெண்டு வயதே ஆகிறது, இனிமேல்தான் உனக்கு வாழ்க்கையே ஆரம்பமாக போகிறது, ஆனால் இந்த பொண்ணுக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் வேறு உள்ளது, நீ எதற்காக அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என நினைக்கிறாய், இதற்கு நான் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன் என விக்ரமின் அம்மா கூற, ஆனால் தன் அம்மா அவனிடம் எவ்வளவு சொல்லியும் அதை அவன் கேட்கவில்லை. தன் அம்மாவிடம், நீங்கள் எவ்வளவு கூறினாலும் நான் நீங்கள் சொல்வதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டேன், நான் அவளை மிகவும் மனப்பூர்வமாக காதலிக்கிறேன், அவள் எப்படி இருந்தாலும் எனக்கு பரவாயில்லை, ஆனால் இந்த ஜென்மத்தில் நான் அவளைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என கூறினான். இப்படி இருக்க விக்ரம் கோபப்பட்டு தன் காதலியான சுசிலா வீட்டிற்கு சென்று விட்டான். பிறகு சுசிலாவும் அவனை பேசி அவனை மயக்கி, நான் உன்னை திருமணம் செய்து கொள்ளலாம் என விரும்புகிறேன், இதற்கு உனக்கு சம்மதமா ஏனென்றால் ஊர் மக்கள் எல்லோரும் என்னை தவறாக பேச ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கு மேல் நாம் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் என் நிலை மோசமாகிவிடும் என கூறினாள். இதை கேட்ட விக்ரமும் தன் அம்மாவும் அப்பாவும் தன்னை பாசமாக வளர்த்தார்களே என சிறிது நேரம் யோசிக்க பிறகு சுசிலாவின் மேல் உள்ள ஆசையால் அவளை திருமணம் செய்ய முடிவு செய்து ஒரு கோவிலில் இருவரும் சென்று திருமணமும் செய்து கொண்டனர். இப்படி இருக்க இது விக்ரமின் அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் தெரிய வந்தது. தன் மகன் இத்தனை நாள் கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்த தம்மை பற்றி நினைக்காமல் யாரோ ஒரு பெண்ணுக்காக நம்மை விட்டு சென்று விட்டானே என இனிமேல் நீ இந்த வீட்டிற்கு வரக்கூடாது, உனக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என அந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிவிட்டார்கள். அவனும் தன் மனைவி சுசிலாவிற்காக வீட்டை விட்டு வெளியே வந்து சுசிலாவுடன் ஒன்றாக வாழ ஆரம்பித்தான். சுசிலாவின் இரு குழந்தைகளையும் அவன் தன் குழந்தைகள் போல பார்த்து கொண்டான். இப்படி இருக்க இருவரும் வேலைக்கு செல்லவும் ஆரம்பித்தார்கள். தான் ஆசையாய் வளர்த்த ஒரே மகன் தவறான பாதையில் சென்றாலும் தன் அம்மாவிற்கு அவன் மேல் உள்ள பாசம் மட்டும் குறையவில்லை. அவனை வீட்டில் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவனிடம் தன் அம்மா அடிக்கடி கால் செய்து பேசி நலம் விசாரித்து கொண்டே இருப்பார். இப்படியே இருவரும் திருமணமாகி ஒரு வருடம் ஆன நிலையில் விக்ரமுடைய அம்மா எப்பொழுதும் அவனுக்கு கால் செய்வது போல ஒரு நாள் கால் செய்ய அவன் செல்போன் சுவிட்ச் ஆஃப் என வந்தது. சரி, தன் மகன் ஏதாவது வேலையாக இருப்பான் என அவரும் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார். பிறகு சில நாட்கள் ஆன நிலையில் தன் மகனுக்கு பேச வேண்டும் என கால் செய்ய மீண்டும் சுவிட்ச் ஆஃப் என வந்தது. இப்படியே விக்ரமுக்கு அடிக்கடி கால் செய்து கொண்டே இருக்க அவனுடைய செல்போன் சுவிட்ச் ஆஃப் என வந்ததால் தன் மகன் எங்கே இருக்கிறான், ஏன் செல்போன் எடுக்கவில்லை என விக்ரமின் அம்மா யோசிக்க ஆரம்பித்தார். பிறகு விக்ரமை பற்றி சுசிலாவிற்கு கால் செய்து கேட்கவே அவளும் ஒழுங்கான பதிலை சொல்லாமல் ஏதேதோ சொல்லி மழுப்பிக் கொண்டிருந்தாள். தன் மகனின் நிலையை பற்றி அறிய வேண்டும் என சுசிலாவை நேரடியாக பார்க்கச் சென்ற விக்ரமின் அம்மாவிடம் சுசிலா, உங்களுடைய மகன் சம்பாதித்து பெரிய ஆளாக வேண்டும் என வெளிநாட்டிற்கு சென்று விட்டான். அவன் எனக்கே அடிக்கடி கால் செய்வது கிடையாது. மாதம் ஒரு முறை மட்டுமே கால் செய்கிறான் என அவள் கூறினாள். அவள் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்த விக்ரமின் அம்மா, தன் மகன் நம்மிடம் எங்கு சென்றாலும் சொல்லாமல் செல்ல மாட்டான். ஆனால் இப்பொழுது சுசிலா வெளிநாடு சென்று விட்டான் என்று கூறுகிறாள் என ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. ஆனாலும் தன் மகன் ஒருவேளை மனைவி பேச்சை கேட்டுக்கொண்டு நம்மிடம் சொல்லாமல் சென்று விட்டானோ என அவர் யோசித்துவிட்டு கிளம்பிவிட்டார்.
இப்படி இருக்க அவன் வெளிநாடு செல்வதாக சொல்லிவிட்டு சென்று இரண்டு வருடங்கள் ஆன நிலையில் ஒரு முறை கூட விக்ரம் தனது அம்மாவிடம் பேசவில்லை. இதனால் தன் மகனின் நிலை என்ன ஆனது என விக்ரமின் அம்மா யோசிக்க ஆரம்பித்தார். இப்படி இருக்க தன் மகனின் நிலையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என முடிவு செய்த விக்ரமின் அம்மா சுசிலாவை நோட்டமிட ஆரம்பித்தார். அதுபோல அவள் வைத்திருக்கும் தையல் கடைக்கும் அவள் வீட்டிற்கும் யார் யார் வருவது போவது என பார்க்க ஆரம்பி ஆரம்பித்தார். அப்பொழுது சுசிலாவின் தையல் கடைக்கும் அவளது வீட்டிற்கும் இரண்டு ஆண்கள் போவது வருவது என இருந்து வந்ததை அவர் கண்டுபிடித்தார். அதில் ஒருவன் விக்ரமுடன் வேலை பார்த்த கனகராஜ் என்பவன். இதை கண்ட விக்ரமின் அம்மாவிற்கு தன் மகனின் நிலை என்ன ஆனது என மேலும் பயம் ஏற்பட ஆரம்பித்தது. தன் மகனிடம் ஏற்கனவே சுசிலாவை பற்றி கூறியும் அவன் அவர் கூறியதை கேட்கவில்லை. இப்படி இருக்க தன் மகனை பற்றி எப்படியாவது கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என பக்கத்தில் உள்ள காவல் நிலையத்திற்கு சென்று தன் மகன் எங்கள் வீட்டை எதிர்த்து திருமணம் செய்து கொண்டான், அவளுக்கு அவனை விட எட்டு வயது அதிகம் என அவளை பற்றி விவரங்களை கூறி அவளை திருமணம் செய்து பிறகு என் மகனை இரண்டு வருடங்களாக காணவில்லை என ஒரு புகாரையும் கொடுத்தார். இதை கேட்ட காவலர்கள் விக்ரமின் அம்மா கொடுத்த புகாரின் கீழ் சுசிலாவை விசாரிக்கவும் ஆரம்பித்தார்கள். அவளை விசாரிக்கச் சென்ற காவலர்களிடம் அவள் முன்னுக்கு பின்னாக பேசிக்கொண்டே இருந்தாள். இப்படி இருக்க சுசிலாவை காவலர்கள் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று பிறகு அவளை மிகவும் நெருக்கடி கொடுத்து விசாரிக்க ஆரம்பிக்க அப்பொழுதுதான் அவள் செய்த மிகவும் கொடூரமான காரியத்தை சொல்ல ஆரம்பித்தாள். அது என்னவென்றால், சுசிலாவும் விக்ரமும் திருமணம் செய்து வாழ்க்கை இருவருக்கும் மிகவும் சந்தோஷமாய் போய்கொண்டிருந்தது. அப்பொழுது விக்ரமுடைய நண்பனான கனகராஜ் விக்ரமை பார்ப்பதற்கு அந்த தையல் கடைக்கு செல்வது போல சுசிலாவையும் சற்று மாற்றத்துடன் பார்க்க ஆரம்பித்தான். தம்மை தவறாக கனகராஜ் பார்ப்பது சுசிலாவிற்கும் தெரிய வந்தது. சுசிலாவிற்கும் விக்ரமிற்கும் திருமணமாகி ஒரு வருடம் ஆன நிலையில் சுசிலாவிற்கு விக்ரமின் மேல் சலிப்பு வர ஆரம்பித்தது. கனகராஜன் அடிக்கடி தையல் கடைக்கு வருவது காலப்போக்கில் சுசிலாவிற்கு பிடித்து போனது. அவன் தன் கணவன் விக்ரமை பார்க்க வருவது போல தன்னைத்தான் பார்க்க வருகிறான் என அவளும் புரிந்து கொண்டாள். அதனால் தான் காதலித்து திருமணம் செய்து கொண்ட விக்ரம் மேல் உள்ள ஆசை படிப்படியாக கனகராஜ் பக்கம் மாற ஆரம்பித்தது. அதே போல விக்ரம் வேலைக்கு சென்ற பிறகு கனகராஜ் சுசிலாவை பார்க்க வந்துவிடுவான். சுசிலாவுடன் மணிக்கணக்கில் பேசுவது, அவளுடன் பழகுவது என கனகராஜ் இருந்து வந்தான்.
காலப்போக்கில் சுசிலாவும் கனகராஜனும் மிகவும் நெருங்கி பழக ஆரம்பித்தார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்கள் இருவரும் அந்த தையல் கடையிலேயே தனிமையிலும் இருந்து வந்தனர். இது அக்கம் பக்கத்தினருக்கும் தெரிய வந்தது. முதலில் விக்ரமனும் இதே போலத்தான் வந்தான். இப்பொழுது கனகராஜன் இதே போலத்தான் வருகிறான் என அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் கணவன் இல்லாத நேரத்தில் இவன் ஏன் அடிக்கடி இங்கு வருகிறான் என விக்ரமிடம் நடந்ததை பற்றி கூற ஆரம்பித்தார்கள். இதை கேட்டு அதிர்ச்சியான விக்ரமும் தன் மனைவியின் செல்போனை எடுத்து பார்க்க அதில் கனகராஜன் சசிகலாவும் அடிக்கடி நிறைய நேரம் ஒன்றாக பேசுவதும் பழகுவதும் இவனுக்கு தெரிய வந்தது. அது மட்டுமில்லாமல் செல்போனில் நிறைய தவறான போட்டோக்களையும் இருவரும் பகிர்ந்து வந்ததும் தெரிய வந்தது. அதை பார்த்தவுடன் விக்ரம் அதிர்ச்சியானான். பிறகு தன் மனைவி சசிகலாவிடம் சென்று நடந்ததை பற்றி கூறி, நான் உனக்கு ஏதாவது துரோகம் செய்தேனா? உனக்காகத்தானே என் அம்மா மற்றும் அப்பாவை அனாதையாய் விட்டுவிட்டு வந்தேன். உன் குழந்தைகளை என்னுடைய குழந்தைகள் போல் பார்த்து கொண்டேன். ஆனால் நீ எனக்கே தெரியாமல் அந்த கனகராஜுடன் பேசி பழகியிருக்கிறாய். இப்பொழுது நான் உனக்கு சலித்து விட்டேன். அதனால் நீ அவனை பிடித்து விட்டாயா என சுசிலாவை அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருந்தான். பிறகு சுசிலா போகும் இடம் வரும் இடமெல்லாம் அவன் அவளை நோட்டமிட ஆரம்பித்தான். இது சுசிலாவை நிம்மதியாக இருக்க விடவில்லை. ஒரு கட்டத்தில் கனகராஜையும் அவளுக்கு மிகவும் பிடித்து போனது. நாம் கனகராஜுடன் இனிமேல் வாழலாம் என முடிவு செய்த அவள் விக்ரம் இருக்கும் வரை அந்த கனவு நடக்காது என விக்ரமை கொலை செய்தால் மட்டும்தான் நாம் கனகராஜுடன் சந்தோஷமாக வாழ முடியும் என கனகராஜுடன் சேர்ந்து விக்ரமை கொலை செய்வதற்கு முடிவு செய்தாள். இப்படி இருக்க எப்பவும் போல விக்ரம் வேலைக்கு சென்றுவிட்டு இரவு வீட்டிற்கு வந்து சாப்பிட ஆரம்பித்தான். சுசிலாவும் அவனுக்கு சாப்பாடு கொடுப்பதற்காக உணவை சமையலறையில் இருந்து எடுத்து வந்து வைத்தாள். அதில் விக்ரமுக்கு மயக்க நிலைக்கு செல்ல வேண்டும் என நினைத்து அந்த சாப்பாட்டில் மயக்க மருந்தையும் கலந்து வைத்திருந்தாள். அது தெரியாமல் விக்ரமும் அதை சாப்பிட்டுவிட்டு சிறிது நேரத்தில் மயக்கமும் அடைந்தான். அவன் மயக்கமடைந்தவுடன் சுசிலாவும் கனகராஜனும் சேர்ந்து அவனை ஒரு கயிற்றை எடுத்து அவன் கழுத்தை நெரித்து கொன்றனர். இப்படி இருக்க விக்ரமின் சடலத்தை எடுத்து வீட்டின் பின்பக்கம் உள்ள கொல்லையில் ஒரு குழியை தோண்டி இரவோடு இரவாக அவனை புதைத்து விட்டார்கள். அவனை கொன்று தன் வீட்டில் பின்பக்கமே புதைத்துவிட்டு எப்பொழுதும் போல அவள் ஒன்றும் தெரியாதது போல இருந்துவிட்டாள். இப்படி அவள் செய்த அனைத்தையும் காவல் நிலையத்தில் ஒன்றுவிடாமல் காவலரிடம் கூறினான்.
பிறகு காவலர்கள் சுசிலா மற்றும் கனகராஜை கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். பாவம் அந்த விக்ரமுடைய அம்மா, தன் ஆசையாய் வளர்த்த ஒரே மகன் தன் பேச்சை கேட்காமல் இப்படி வயதான பெண்ணை திருமணம் செய்து கொண்டு பிறகு அந்த பெண்ணுடைய காமத்தினால் இப்பொழுது தன் மகனே இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டது. சுசிலா தன் காமத்தினால் மட்டுமே விக்ரமை திருமணம் செய்து கொண்டிருக்கிறாள். அவனிடம் தன் காமம் முடிந்த பிறகு விக்ரமின் நண்பனான கனகராஜை வைத்தே கொலை செய்து விட்டாள். ஆனால் விக்ரம் அவள் காட்டும் அன்பிலும் பாசத்திலும் மயங்கி தன் உண்மையான காதலை அவளிடம் வெளிப்படுத்தி அவளை திருமணம் செய்து கொண்டு பிறகு அவள் இரு குழந்தைகளையும் தன் இரு குழந்தைகள் போல அவர்களுக்கு நல்லது கெட்டது அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்து பிறகுதான் மனைவியின் ஈன புத்தியினால் இப்படி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு இறந்து போனான். அதுபோல்தான் கனகராஜன் விக்ரமுடன் மிகவும் நெருக்கமான நண்பனாய் பழகிய அவன் காமத்தின் மேலுள்ள ஆசையால் விக்ரமின் மனைவி என்று கூட பாராமல் சுசிலாவை தவறான எண்ணத்துடன் பார்க்க ஆரம்பித்தான். காமத்தை கட்டுப்படுத்த முடியாத சுசிலாவும் கனகராஜ் உடன் தொடர்பு வைக்க ஆரம்பித்து கடைசியில் விக்ரமை இருவரும் சேர்ந்து கொலை செய்துவிட்டனர். இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.